இந்த காலங்காலமாக நிலத்தடி நீர் ஆய்வு பணியில் ஜியோபிசிக்ஸ் தான் நம்பிக்கை உரியதாக இருந்தது. ஜியோபிசிக்ஸ் மிக மிக துல்லியமாக காட்டும். அதை வந்து ப்ராப்பராக நம்ம செயல்படுத்தினால். அதில் என்ன டிஃபிகல்ட்டின்னா, ஆழமாக உள்ள நீரூற்றுகளை கண்டறிய மிக நீளமாக வயர் விட்டு அளந்து அது சரியான முறையில் கம்பி அடித்து அதை ஆய்வு பணி செய்ய வேண்டியிருக்கும். ரொம்ப ரொம்ப டைம் எடுக்கும். ரொம்ப கஷ்டமான வேலை. க பல வ அடுத்தவங்க காட்டுகளெல்லாம் வயரை நீளமாக எடுத்து செல்ல வேண்டிய நிலைமை வரும். இதுக்கு ஒரு மாற்று கிடைக்காதா என்று நீண்ட காலம் நான் சிந்தித்து கொண்டிருந்தேன். இப்பொழுது வந்திருக்கிற அந்த ஜியோ மேக்னெட்டிக் ஸ்கேனிங், அந்த ஸ்கேனர் கருவி மிக பெரிய வரப்பிரசாதமாக நான் எண்ணுகிறேன். அதை சரியான முறையில் நம்ம பயன்படுத்தி ஆய்வு பணி செஞ்சால் அது ஏறக்குறைய தொண்ணூறு டு தொண்ணூற்றி ஏழு சதவீதம் மிக சரியான ரிசல்ட்டை கொடுக்கு. அதை பொறுமையாக கொஞ்சம் கவனமாக செ செயல்படுத்த வேண்டிய இது இருக்குது. குறைந்த தூரத்திலேயே ஒரு பத்து மீட்ரு லென்த்து இருந்தால் போதும், அது ஆயிரம் மீட்ரு வரைக்கும் ஸ்கேன் பண்ணி நமக்கு ரிப்போர்ட்டு கொடுத்துருது. அந்த ரிப்போர்ட்டு வந்து ஏறக்குறைய தொண்ணூறு தொண்ணூற்றி ஏழு சதவீதம் நம் நம்பிக்கையுரியதாக இருக்கிறது. ஒரு சில இடங்களை மட்டும் அது நல்ல தண்ணி வரக்கூடிய அம்சம் உள்ள இடமா காமிச்சாலும் அது சில இடங்களில் மிஸ் ஆகுது. காரணம், அந்த ஏரியாவினுடைய ஜியாலஜி ஹைட்ராலஜியை நாம் வந்து கருத்தில் கொள்ளாமல் பரிந்துரை செய்வது தான் காரணம். ஸோ ஜியாலஜி ஹைட்ராலஜி மற்றும் இந்த ஸ்கேனர் ரிப்போர்ட்டை மூன்றையும் இணைச்சி நாம் பரிந்துரை செய்தால் அதை மக்களும் பொறுமையாக கே கேட்டு மனசில் உள்வாங்கி செயல்பட்டுனா செயல்படுத்தினா மிக பலனுள்ளதாக இருக்கிறது. ஆனால் நமக்கு இன்றைய வறட்சி சூழலில் எப்படியாவது போர் போட்டு தான் ஆகணுங்கிற நிலையில் அந்த நம்ம இந்த பரிந்துரை, அதாவது இது சுமாரான ஈல்டாக இருக்கும், ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சு தான் வரும் அல்லது மாய்ச்சர் தான் வரும் அப்படின்னு சொன்னாலும், அதாவது ஜியாலஜிக்கலாக இந்த ஸ்கேனர் கருவி ரிப்போர்ட்டோட ஒத்து போகலைன்னு சொன்னாலுமே அதை மனசில் வாங்க மாட்டேங்காங்க. காரணம், அந்த தண்ணிக்கு வந்து அந்த அளவுக்கு தேவைப்படுது. வளர்ந் வளர்ந்த மரங்களை காப்பாற்ற வேண்டிய சூழல், அதனால் போட்டு பார்த்து தான் ஆகணுங்கிற நிலைமையில் இருக்காங்க மக்கள். இந்த கருவி மே அந்த எழு தொண்ணூறு டு தொண்ணூற்றி ஏழு சதவீதம் மிக சரியாக அதனுடைய செயல்பாட்டை கா காட்டுகிறது. நிலத்தடி நீர் வளம் ஆய்வில் இது ஒரு பெரிய மைல்கல் என்று தான் சொல்லலாம். இன்று ஆய்வு பணிக்கு சென்ற இடம் வில்வனம்புதூர், எல்லாம் குவாரி உள்ள ஏரியா.
கோட்டை கருங்குளம் ஊருக்கு மேற்கே உள்ள ஊர். கோட்டை கருங்குளமே கோரி நிறைந்த ஊர். அந்த ஊருக்கு நேராக மேற்கே உள்ள இந்த பகுதியும் க கருங்கல் பாறை, கீழே கடின பாறை, குவாரி அமைக்க வேண்டிய பாறை. இந்த இடத்துலையும் ஆய்வு பணி செய்து முந்நூற்றம்பது மீட்ரு ஆழம் வரைக்கும் ஸ்கேன் பண்ணேன். அதில் வந்து ஒரே ஒரு ஸ்கேனில் மட்டும் ஒரு ரெண்டு இடம் அடையாளம் போர்வெல் போட தகுதி உள்ள இடமா கண்டறியப்பட்டிருக்கிறது. மற்ற இடம் எல்லாமே போர்வெல் போட தகுதி இல்லை அப்படின்னு நிரூபணமாக நிரூபணமாகி இருக்கிறது. இந்த மாதிரி இடத்துலலாம் ஜியோபிசிக்ஸ் முறையில் இந்த பாயிண்ட்டை கண்டுபிடிக்க முடியுமா என்பது சந்தேகம்தான். ஏன்னா இந்த இடத்துல வயரு நம்ம வந்து முந்நூற்றம்பது மீட்டருக்கு மேலே வயர் விட்டு பார்க்க வேண்டிய நிலைமை வந்திருக்கும். எல்லாம் அடுத்த பிறருடைய காடு, அங்கே வந்து அனுமதிக்க மாட்டாங்க. ஸோ ஸ்கேனர் கருவி என்பது நிலத்தடி நீர் வளத்தை கண்டுபிடிக்க ஒரு சிறந்த, இன்றைய நிலையில் ஒரு சிறந்த கருவி என்று என் மனதுக்கு தோன்றுகிறது. அந்த வில்வனம்புதூர் ரிப்போர்ட்டுகளை இதில் பார்க்கலாம்.